ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. எத்தனையோ வியாபாரிகள் இன்னைக்கு கொரோனா ஆன பிறகு அவங்க வந்து வியாபாரத்தை திரும்ப ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் புதுசாக வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து, சுவாமி எனக்கு நான் என்ன Homam பண்ணலாம், நான் Homam பண்ணலான் இருக்கேன், என்னுடைய அலுவலகத்தில் என்னுடைய ஆஃபீஸில் Homam பண்ணலான் இருக்கேன், நான் என்ன Homam பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், மகாகணபதி, விக்னஹர கணபதி Homam. உங்களுடைய பட்ஜெட் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா உச்சிஷ்ட கணபதி Homam. சரி, மகாகணபதி எல்லாருக்கும் தெரியும், அதனால் அதை பற்றி நான் ஜாஸ்தி எலாபரேட் பண்ண விரும்பல. விக்னஹர கணபதி மந்திரம். விக்னம் அப்படின்னா தடை. சில பேருக்கு வந்து வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு இருக்கும், அவர் வியாபாரம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கலாம், கிளைண்ட் வரத்துக்கு நிறைய தடைகள் இருக்கலாம், சில பேருக்கு பணம் வரதுல தடை இருக்கலாம், சில பேருக்கு வந்து வேறு சில அவங்களுடைய சப்ளைஸ் பொருட்கள் அது வரத்துக்கு நிறைய தடைகள் இருக்கலாம். ரொம்ப சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்தில் இறங்கியிருப்பாங்க, ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் சோதனையாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிக்கலாம். அந்த மாதிரி இருந்தது உங்களுடைய இல்லை சுச்சுவேஷன் அப்படின்னாக்க, நீங்கள் வந்து விக்னஹர கணபதி ஹோமத்தை பண்ணலாம். அது பண்ணுறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னது தான் என்னுடைய முந்தைய பதிவு பதிவுகளில். அதாவது பத்தாயிரம் ஆவர்த்தி ஜபம், ஆயிரம் ஆவர்த்தி Homam, அதில் ஒன்றில் பத்து அது தர்ப்பணம், அதில் ஒன்றில் பத்து பிராமண போஜனம். இதுதான் முறை. இது பிரகாரம் பண்ணாக்க உங்கள் பிரார்த்தனை நல்ல விதத்தில் நிறைவேறும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரே நேரத்தில் கும்மலில் கோவிந்தா அடிக்கிற மாதிரி நிறைய ஹோமங்களை ஒரே நேரத்தில் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி பண்ணாமல் ஒன்று ஒன்றுத்தையாக பண்ணாலே போதுமானது. அப்புறம் இந்த விக்னஹர கணபதி Homam இதை பற்றி என்ன இது அப்படின்னா, மந்திரம் ஆல்ரெடி நான் என்னோட சேனலை போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை தயவு செஞ்சு கேளுங்க. உங்களுக்கு இது இந்த மந்திரத்தை கேட்கறதுனாலேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும், சோதனையாக இருக்கிறதெல்லாம் சாதனையாக மாறும். அதான் சாஸ்திரத்தில் சொல்கிறத சொல்கிறேன், சோதனையாக இருக்கிறதெல்லாம் சாதனையாக மாறும். உங்களுக்கு இருக்கிற ம மனக்லேசம், மனச மன கஷ்டம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியமும் கிடைக்கும். இது எப்படி சாமி பண்ணுறது அப்படின்னா, இந்த லிங்க், இந்த வீடியோவோட ஒரு லிங்க் கீழே பதிவு பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாக்க நீங்கள் இந்த ஹோமத்தை உங்களுக்கு தேவை உகந்த நாள் எதுவோ அது பிரகாரம் நம்ம அந்த ஹோமத்தை பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும்னு குருநாதரையும் அம்பாலையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.